அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, விவாதத்தின் இரண்டாவது தலைப்பிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த தலைப்பின் கீழே ஷேக் அப்துல்லா ஜமாலியும் அவரை சேர்ந்தவர்களும் இணை கற்பிக்கக்கூடியவர்கள், பிதஅத்வாதிகள் என்பதை நாங்கள் நிரூபிக்க வேண்டும். அதுபோல நாங்கள் இணை வைப்பவர்கள் என்பதையும் பிதஅத்வாதிகள் என்பதையும் ஷேக் அப்துல்லா தரப்பு நிரூபிக்க வேண்டும். இதுதான் அந்த தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். எங்களுடைய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய கொள்கை பிரகாரம் ஷேக் அப்துல்லா ஜமாலி எந்த கொள்கையை பிரச்சாரம் செய்து வருகிறாரோ அது பகிரங்கமான பச்சையான இணை வைப்பு செயலாக இருக்கிறது என்பதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்கிறோம். இணை கற்பித்தல் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு சமமாக கருதுவது. இணைன்னா ஈக்குவல், சமம். அப்ப அல்லாஹ்வுடைய தாத்திலேயோ அவனுடைய பண்புகளிலோ அல்லது ஒரு பண்பிலோ அல்லது அல்லாஹ்வுடைய செயலிலோ அவனை போல மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு சமமாக அந்த மற்றவரை ஆக்கிவிட்டார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தரத்திற்கு மற்றவர்களை யார் உயர்த்துகிறார்களோ அல்லது அல்லாஹுவை மற்றவர்களுடைய தரத்திற்கு யார் தாழ்த்துகிறார்களோ அவங்களும் இணை வைப்பவர்கள். அதுபோல அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை மற்றவர்களுக்கு யார் செய்கிறார்களோ அவங்களும் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவர்கள் என்ற இந்த அம்சங்களை முதலில் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இந்த அம்சங்கள் எல்லாம் ஷேக் அப்துல்லா ஜமாலியுடைய அந்த கொள்கையில இருக்கிறது. அவர்கள் இறந்து போன மனிதர்களிடத்தில் உதவி கோரலாம், அவர்கள் மூலமாக அல்லாஹ் உதவி செய்வான் என்ற கொள்கையை கொண்டிருக்கிறார்கள். இறந்தவர்கள் மூலம் அல்லாஹ் உதவி செய்வானா, அதற்கான ஆற்றல் இருக்கிறதா என்பதை நாம் இரண்டாவதாக வைத்துக் கொள்வோம். இப்படி இறந்தவர்கள்ட்ட உதவி தேடுகிறார்கள் இல்லையா, இப்படி இவர்கள் தேடக்கூடிய இந்த கோரிக்கை இறந்தவர்களுக்கு கேட்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். எப்படி கேட்கும்? மனிதனுக்கு கேட்பது போல கேட்கும் என்று நம்புகிறார்களா, அல்லாஹ்வுக்கு கேட்பது போல கேட்கும் என்று நம்புகிறார்களா? அல்லாஹ்வுக்கு கேட்பது போல கேட்கிறதுன்னா என்ன அர்த்தம்? எங்கிருந்து அழைத்தாலும் அல்லாஹ்வுக்கு கேட்கும், எத்தனை பேர் அழைத்தாலும் ஒரு நேரத்தில் அல்லாஹ்வுக்கு கேட்கும், எவ்வளவு குறைந்த